தமிழ் வணக்கம். பாருங்கள், நம்ம இன்றைக்கி வந்து பிரண்டையும் பீட்ரூட்டும் சட்னி செய்ய போகிறோம். பிரண்டையும் பீட்ரூட்டும் சட்னி செய்ய போகிறோம். பாருங்கள், பிரண்டையை பொடிசாக கட் பண்ணி பிரண்டை பொடிசாக கட் பண்ணி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு, வெறும் மிளகாய்த்தூள் போட்டு, கொஞ்சம் புளி போட்டு இந்த பிரண்டையை வேக வச்சு வச்சுருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி இந்த சைஸில் அதை வேக வச்சு வச்சுருக்கோம். பொடிசாக கட் பண்ணிவிட்டு இந்த எதையுமே ஒதுக்க வேண்டாம், ரொம்ப தண்டெல்லாம் ஒதுக்க வேண்டாம். தண்டை ஒதுக்காமல் இதை அரிஞ்சு வச்சுருக்குறோம். அரிஞ்சு மிளகாய்த்தூள் போட்டு மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். இது மாதிரி வேக வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா, வேக வச்சு எல்லாம் மொத்தமாக ஒரு கட்டு வாங்கினோம்னா அதை வேக வச்சு இது மாதிரி இது மாதிரி வச்சு போட்டு வேக வச்சு ஒரு பாட்டில் ஆற வச்சு எடுத்து ஒரு பாட்டில் அடைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா, பாருங்கள், அந்த பாட்டில் அடைச்சி வச்சுருக்கேன் நான். இந்த தேன் பாட்டில் அடைச்சி வச்சுருக்கேன். எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாம், குழம்புக்கெல்லாம் எடுத்துக்கலாம், எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாம். இதே எடுத்து குழம்பு வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். அதனால இது மாதிரி எடுத்து வச்சுக்கோ. மொத்தமாக சாப்பிட முடியாது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பிரண்டை சாப்பிட்றது ரொம்ப நல்லது உடம்புக்கு. பிரண்டை துவையல், பிரண்டை குழம்பு சாப்பிட நல்லது. அதனால் பிரண்டை இப்படி எடுத்து வச்சுருக்குறோம். ஒரு கட்டு மொத்தமாக வாங்கி சாப்பிட முடியாது, அதனால் இப்படி இது மாதிரி செஞ்சு வச்சுருக்குறோம். பாருங்கள், அதுக்கு இப்போ இது மாதிரி கட் பண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டோம். ஒரு சின்ன பீட்ரூட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம், பூண்டு வச்சுருக்கோம், கருவேப்பிலை வச்சுருக்கோம். பாருங்கள், தேங்காய் வச்சுருக்குறோம், நெல்லிக்காய் ஒரு நெல்லிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஏற்கனவே இதில் பு பிரண்டையில் புளியும் போட்டு வச்சுருக்கோம். உப்பு, புளி, மிளகாய், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு இதில் வேக வச்சுருக்கோம். தண்ணி ஊற்றி வேக வச்சு, சும்மா எண்ணெய் தாளிக்காமல் தண்ணி ஊற்றி தண்ணியில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதில் என்ன சேர்ந்துருக்குன்னா உப்பு சேர்ந்துருக்கு, புளி சேர்ந்துருக்கு, மஞ்சத்தூள் சேர்ந்துருக்கு, கொஞ்சம் மிளகாய் சேர்ந்துருக்கு. எல்லாத்தையும் போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி வேக வச்சு அப்படியே ஆற வச்சு வலிச்சு டப்பாவில் அடைச்சி இது மாதிரி டப்பாவில் அடைச்சி வச்சுக்கிட்டோம். பாட்டில் அது மாதிரி அடைச்சி வச்சுருக்கோம். அடைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சட்னி வச்சுக்கிடலாம். அது பாருங்கள், இது மாதிரி இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுருவோமே. பாருங்கள், இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டோம். இதுக்கு தண்ணி பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறணும், போதும். நிறைய தண்ணி விட பத்தெல்லாம் ஊற்றிக்கலாம், கொஞ்சமாக ஊற்றிட்டா போதும். அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி அரைச்சிருவோமே. பாருங்கள், இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், அருமையான சட்னி, பார்க்கவே நல்லாயிருக்கு. பாருங்கள், இந்த பீட்ரூட் இவ்வளோ பொருளை சேர்ந்து இந்த பீட்ரூட் செஞ்சுருக்கோம். ஆனால் பீட்ரூட் கலர் வந்து மாறல பாருங்கள், பீட்ரூட் கலர் அப்படியே இருக்குது. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிடுவோம். பாருங்கள், பார்க்க அருமையாக இருக்குது சட்னி. சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டுக்கலாம், தோசை, இட்லி, சைடிஷ் எல்லாத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம். ச நைட்லேயோ இப்போ காலையிலேயோ வந்து எப்போ வந்தாலும் சட்னி பத்தலையே, சாம்பார் பத்தலையே, வேறு என்ன செய்யலாம் அப்படின்னா இது கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கலாம். இது மாதிரி இந்த பிரண்டையெல்லாம் வாங்கி நம்ம இந்த மாதிரி தாளிக்காமல் சும்மா அவிச்சு வச்சுட்டு இப்போ இதில் எண்ணெயே சேரல பாருங்கள். சட்னி எண்ணெயே சேரல, தாளிக்காமல் தான் சாப்பிட போகிறோம். தாளிக்க வேண்டியதில்லை. அருமையாக இருக்குது சட்னி. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்க்குறீங்க, செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அருமையாக இருக்குது சட்னி, அருமையாக இருக்குது. பிள்ளைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த சட்னி. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இதை சாப்பிட்றீங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.